வணக்கம். அஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம மாறுபட்ட கோணங்களில் மிகவும் எந்த ஒரு சமூக வலைதள ஊடகங்களிலும் வராத, யூடியூப்ல வராத மற்றும் தொலைக்காட்சிகளில் வராத பெரும்பாலான மக்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கான பதிலை தான் நம்ம பார்க்குறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு முதலாவதாக வரக்கூடிய கேள்வி, எனது ஜாதகத்தில் நிதி மற்றும் நிதியுடைய ஸ்திரத்தன்மை, அதாவது பணம், பணத்தினுடைய ஸ்திரத்தன்மை பற்றி என்ன கூறுகிறது, எப்படி அதை தெரிந்து கொள்வது? ஒவ்வொரு ராசிக்கும் அல்லது லக்னங்களுக்கும், ஏன் உயிருக்குமே, மனித இனத்திற்கு தேவையானது பணம். இந்த பணம் தான் ஆதாரம். அந்த பணம் ஒரு மனிதன்கிட்ட இருக்கும்போது மனசே வந்து தெம்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு. அதே பணம் நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல கம்மியா இருக்கு, இல்லை இல்லை அப்படின்னா, ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க வீட்டில் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு, ஆனால் பேங்க் அக்கௌண்ட்ல நமக்கு பணமே இல்லை அப்படின்னா அந்த ஐம்பது பேர்ல நாற்பத்தொம்போது பேர் சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, நாம மட்டும் கவலையா இருப்போம். எல்லாரும் ஓன்னு சத்தம் போட்டு நல்லா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, ஓன்னு குதிச்சுட்டு இருக்காங்க. நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல பணம் இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை, கடன்ல இருக்கோம். நம்ம நம்ம மைண்டு அந்த சந்தோஷத்துல இருக்குமா, பிரச்சனையில இருக்குமா? பல திருமணங்கள் நடக்கும்போது இன்றைய அளவிலும் இந்த பெண்ணை பெற்ற தந்தையார் பார்த்தீங்கன்னு சொன்னா டென்ஷனாகவே இருப்பார். அதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மாப்பிள்ளை சந்தோஷமா இருப்பார், மாப்பிள்ளையோட அப்பா அம்மா அதை விட சந்தோஷமா இருப்பாங்க, பொண்ணு ரொம்பவே சந்தோஷமா இருப்பாங்க. ஆனால் பொண்ணை பெற்ற அப்பா மட்டும் டென்ஷனாக இருப்பார். பொண்ணை பெற்ற அம்மா அவங்க அலங்காரத்தில் பிஸியாக இருப்பாங்க. ஏன் பொண்ணை பெற்ற அப்பா டென்ஷனாக இருக்கார்? ஏன்னா அவர் தான் பணப்பிரச்சனையை கையாண்டுக்கிட்டு இருக்கார். கடனை வாங்கி கல்யாணத்தை நடத்துறாரு, லட்ச கணக்கில் கோடி கணக்கில், அதை பண்ணமா இதை பண்ணமா இது சரியாக நடக்குமா அப்படிங்கிற டென்ஷன் அவருக்கு தான் இருக்கு. மிகவும் பாதிக்கப்பட்டவராக இருக்கார். அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் செல்வம் அல்லது செல்வத்தினுடைய ஸ்திரத்தன்மை பற்றி எப்படி தெரிந்து கொள்வது என்னது? அந்த உதாரணத்தில் நம்ம பார்க்கக்கூடியது கடகராசி, கடக லக்னம்னு வச்சுக்கோம். இப்போ கடக லக்னக்காரங்களுக்கு இரண்டாம் இடம் என்பது simmam, அது எல்லாருக்கும் தெரியும். பதினோராம் இடம் என்பது rishabam. இந்த ரெண்டுடைய அதிபதி சூரியன், பன்னிரெண்டுடைய அதிபதி சுக்கிரன். இந்த பன்னிரெண்டாம் இடம் என்பது லாபஸ்தானம். இது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், உங்களுடைய தனிப்பட்ட ராசி லக்னங்களுக்கு இப்படி பொருத்திக்கலாம். ஆனா இதையே அப்படியே பொருத்துனீங்கன்னா பொருந்தாது. இது பொது பலன்களே. இப்போ உங்களுக்கு வரும்போது உங்களுடைய தனிப்பட்ட பிறப்பு ஜாதகம், லக்னம், ராசி இதையெல்லாம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு பேசும்போது உங்களுக்கு எதிர்கால வாழ்க்கையில பொருளாதாரம், பணம் சம்பந்தப்பட்ட கடன் தொல்லைகள் தீருமா? எப்ப தீரும்? எப்ப விடிவு காலம் பிறக்கும்? பணம் இருந்தா தான் நிம்மதி இருக்கு. இன்னைக்கு உள்ள கால சூழ்நிலையில பணம் இல்லைன்னு சொன்னா யாரும் நம்மளை மதிக்கிறது இல்லை. சூப்பர் ஸ்டார் சொன்னதுதான் நான் சொல்லணும். பணம் நமக்கு ரொம்ப அதிகமாக இருந்தால் நமக்கு யாரையும் தெரியறதில்லை, பணம் ரொம்ப குறைவாக இருந்தால் நம்மளை யாருக்கும் தெரியறதில்லை. இந்த அளவில் இருக்கக்கூடிய இந்த பணம் எவ்வளவு முக்கியம் ஜீவனம் பண்றதுக்கு, வாழ்க்கைக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ இந்த உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தெரியணும்னா நீங்க எங்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு உங்களுக்கான துல்லியமான பலன்களை கணித்து தர முடியும் எங்களால். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா நம்ம உங்களுடைய பிறப்பு ஜாதகம், உங்கள் ராசி லக்னம், உங்களுடைய பண பிரச்சனைகள் தீரத்துக்கு வாய்ப்பு எப்போ இருக்குது, எப்போ நடக்கும், எப்போ பொருளாதார முன்னேற்றங்கள் வரும்னு சொல்ல முடியும். இப்போ நம்ம உதாரணத்துக்காக எடுத்துக்க கொள்ளக்கூடியது கடகலக்னம். இப்போ கடகலக்னத்துக்கு நம்ம சொன்னோம், ரெண்டாம் அதிபதி சூரியன், பதினோராம் அதிபதி சுக்கிரன், ரெண்டு தனஸ்தானம், பதினொன்று லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானத்துக்கும் தனஸ்தானத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த லெவன்த் பிளேஸ் அது வந்து it is called as லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானம்னா சோர்ஸ் ஆஃப் இன்கம், நமக்கு பணம் எந்த வகையில் வரும் அப்படின்னு தெளிவாக நம்மளுடைய ஜாதகத்தில் தெரிஞ்சுக்க முடியும். அதை சொல்லக்கூடியது பதினோராம் இடம். இந்த ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். நம்ம பணம் சம்பாதிக்கிறோம், பல பேர் நம்மளை சேர்த்து எல்லாம் லட்சக்கணக்கில் நம்மெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற நீங்கள், நாம் எல்லாரும் பணம் சம்பாதிக்கிறோம். அந்த சம்பாதிச்ச பணம் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான பேருக்கு தான் கையில் தங்கும். பல பேர் சம்பாதிச்சுட்டே இருப்பாங்க, லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் சம்பாதிப்பாங்க, ஆனால் பணம் மட்டும் கையில் தங்கவே மாட்டேங்குது. இது எப்படி? இது சம்பாதிக்காதவங்கள்ட்ட பணம் தங்கலைன்னா பரவாயில்ல, பணம் தான் நிறைய சம்பாதிக்கிறீங்களே, அப்புறமும் பணம் ஏன் கையில தங்க மாட்டேங்குது? இந்த கேள்வி இங்கிலீஷ்ல சொன்னா it is a billion dollar question. இந்த கேள்விக்கான விடை தான் இப்ப நம்ம கூறப்போறிய பதில். ஒரு சில நபர்களுக்கு ஒரு சில நபர்களுக்கு அதாவது கடக லக்ன கடகராசி என்பவர்களுக்கு நிறைய வருமானம் வரும், பணம் கையில தங்காது. ஒரு சில நபர்களுக்கு வருமானமே வராது, பணம் கையில தங்கலை. ஒரு சில நபர்களுக்கு குறைவான வருமானம், ஆனால் பணம் கையில தங்குது. ஒரு ரேர் அது. அது எப்படி சாத்தியம்? இதை வச்சு தான் நம்ம சொல்றோம். செகண்ட் பிளேஸ், லெவன்த் பிளேஸ், ரெண்டாம் இடம், பதினோராம் இடம். அப்போ உங்க ஜாதகத்துல ரெண்டாம் இட கிரகத்துடைய வலிமை, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ கடகராசிக்கு ரெண்டாம் இட அதிபதியான சூரியன் மேஷத்துல வலுத்துட்டாருன்னு வச்சுங்க, அதாவது பத்தாம் இடத்துல ஜீவனஸ்தானத்துல உச்சமாயிட்டாருன்னு வச்சுங்க, கொட்டு கொட்டுன்னு கொட்டும் பணம் அளவே இல்லாம வரும், ராஜ யோகத்தை தரும். ஒரு காலகட்டத்துல இவங்க கோடீஸ்வரர் ஆறதை தடுக்கவே முடியாது. இதே சூரியன் மூணுன்னு சொல்லக்கூடிய துலாத்துல நீச்சமாயிட்டார்னா அப்படியே உருண்டு உருண்டு ஓடினாலும் ஒன்பது ரூபா சம்பாதிக்க முடியாது. இது ஒன்று. இதுக்கும் விதி விலக்குகள் உண்டு. இந்த துலாத்தில் இருக்கக்கூடிய சூரியனை சுபகிரக குரு பார்வை இருந்துட்டா மாறிடும், கதை மாறிடும். ஆக அடுத்த கட்டம் லாபஸ்தான சுக்கிரன், அவர் வந்து லாபஸ்தானத்திலே ஆட்சி ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அடித்தூள் கிளப்பிடும், பணம் லக்ஸரியா வரும், பிரீமியம் கார், சுகபோக வாழ்க்கை அப்படின்னு மாறிடும். இதே சுக்கிரன் கடகராசியுடைய மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கண்ணில நீச்சமாயிட்டார்னா அப்படியே கதை மாறிடும். இப்படிதான் இதை நம்ம இது இதே மாதிரி உங்களுக்கு உங்களுடைய லக்னம் ராசியை வச்சு சொல்லணும்னா நீங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம், கீழே கொடுக்கல வாட்ஸ்அப் நம்பர்ல. ரெண்டாவது வரக்கூடிய கேள்வி, எனது ஜாதகத்தில் ஆன்மீக வளர்ச்சிக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? உண்மையில சொல்ல போனா பிறந்த பன்னிரண்டு லக்ன பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்குமே தெரிஞ்சோ தெரியாமலோ ஆன்மீக வளர்ச்சி, ஆன்மீக ஈடுபாடு இல்லாமல் இருக்காது. ஆன்மீக வளர்ச்சி, ஆன்மீக தொடர்பு இல்லாமல் உயிர் உடல்ல தங்க முடியாது. வெளியில வந்தாலும் ஆன்மீகத்தோட தொடர்பு, உள்ள இருந்தாலும் ஆன்மீகத்தோட தொடர்பு. கர்மாவின் அடிப்படையில் சஞ்சித கர்மா, பிராரத்த கர்மா, ஆகாமிய கர்மா, இந்த மூன்று கர்மாவும் ஒவ்வொரு உயிருக்கும் உண்டு உண்டு. இதை வச்சுதான் ஆன்மீக வளர்ச்சியும் தொடர்பும் ஏற்படும். ஒரு சிலருக்கு அதிகமான ஆன்மீக ஈடுபாடு வளர்ச்சி இருக்கும், ஒரு சிலருக்கு அந்த கனெக்ட், அந்த டிவைன் கனெக்ட் கம்மியா இருக்கும். இவ்வளவுதான் வித்தியாசம். கடவுள் இல்லை, கடவுள் மறுப்பு கொள்கையை ஃபாலோ பண்ணக்கூடிய லட்சோப லட்ச கோடிக்கணக்கான மக்கள் கூட தன்னுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் கடவுளை நம்ப தொடங்குறாங்க. அதற்கு உதாரணம் கவியரசு கண்ணதாசன், அர்த்தமுள்ள இந்து மதம் எழுதினார். ஆன்மீக வளர்ச்சியை தொடர்பு கொள்ளக்கூடிய பன்னிரண்டு ராசி லக்னத்தை நம்ம பற்றி பேசுறதுக்கு நேரம் இல்லைனாலும் அதுல ஒரு ராசியை நம்ம எடுத்துப்போம், விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை ஏன் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு. இறைவனோட தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்பு விருச்சிகத்துக்கு அதிக அதிகமாக இருக்கு. அது எப்படின்னா, viruchagam என்பது காலபுருஷனுடைய எட்டாம் வீடு. அதாவது மேஷம் காலபுருஷனுடைய முதல் வீடு, viruchagam காலபுருஷனுடைய எட்டாம் வீடு. இந்த எட்டாம் வீட்டுக்கும் ஆன்மீகத்துக்கும் அதீத தொடர்பு உண்டு. ஒரு மனிதனுடைய ஆயுளை தீர்மானிக்கக்கூடியது எட்டாம் இடம். ஆனால் viruchagam ரொம்ப சூட்சமமா நம்ம பார்த்தோம்னா, நம்ம சொன்னோம், ரகசிய கேள்விகள், மிக மிக அதிசயமான ஆச்சரியமூட்டும் தகவல்களை தரக்கூடியதான் இந்த பதிவுகள். viruchagam என்பது ஒரு உயிரையும் ஒரு உடலையும் பிரித்து எடுக்கக்கூடிய ஒரு இடம் viruchagam. இது எப்படின்னா, உடல்ல வந்து சரம் அப்படின்னா தலை, அதாவது தலையை குறிக்கக்கூடியது மேஷம். கரெக்டா மிடில் வர ராசி பன்னிரண்டு ராசியில viruchagam. உடல் உறுப்பு மறைவு ஸ்தானம் எட்டு, viruchagam மறைவு ஸ்தானம். உடம்புல எதை மறைப்போம்? உடல் உறுப்பு, அதை குறிக்கக்கூடியது viruchagam.
இது முக்கியமா என்னன்னா, இதுல விஷயம் என்னன்னா, விருச்சிகத்துக்கு நிறைய ஆன்மீகம் இருக்கும். ஆனால் அந்த ஆன்மீகத்தை உணர்றதில்ல, உணர ஃபீல் பண்றதுல தடங்கல்களும் தடைகளும் நிறைய இருக்கும். நிறைய ஆசைகளும் வேட்கைகளும் இருக்கும், மறைஞ்சு புதஞ்சு கிடக்கும். ஒரு காலகட்டத்தில் இந்த விருச்சிகத்தில் வரக்கூடிய அனுஷ நட்சத்திரம், அதாவது மகாபெரியவருடைய நட்சத்திரம், காஞ்சி மகாபெரியவர் பிறந்தது அனுஷ நட்சத்திரம். அந்த அனுஷம் இருக்கக்கூடியது விருச்சிகம். ஆன்மீகம் நாம சொன்னோம், ஆன்மீகத்துக்கும் விருச்சிகத்துக்கும் தொடர்பு இருக்கு. இந்த விருச்சிகத்துடைய தொடர்பு எப்படின்னா அதீத ஆன்மீகத்தன்மை. ஒன்று, ஒரு சைடு இந்த உலகத்துல என்னென்னலாம் இன்பங்கள் இருக்கோ அந்த இன்பங்கள் எல்லாம் நான் வந்து அடைஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்றது விருச்சிகம். சட்டுன்னு ஒரே ஒரு பாயிண்ட்ல இது எதுவுமே எனக்கு வேணாம், எனக்குள்ள வந்து ஒரு ஒரு பிரவாகம் சக்தி, இந்த கடவுள் வந்து கூப்பிடுற மாதிரி இருக்கு, காதுலயே சத்தம் கேட்குது, என் மனசுக்குள்ள உள்ளுணர்வு சொல்லுது, இது எதுவுமே விட்டுட்டு துண்டு வெறும் காவி உடையை கட்டிக்கிட்டு நான் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது விருச்சிகம். அதனால தான் ஆன்மீக வளர்ச்சியை குறிப்பது விருச்சிகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இன்னொரு அம்சங்கள் ஒரு ஜாதகத்துல ஆன்மீக வளர்ச்சி ஆன்மீக அம்சங்கள் இருக்கா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, உங்கள் சுய ஜாதகத்துல பன்னிரெண்டு லக்னங்கள் ராசிகளுக்கும் சொல்ல முடியாது. அதுக்கு நீங்க உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை நீங்க இந்த கீழே கொடுப்புள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டீங்கன்னா, ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆன்மீக தொடர்புகள் எதிர்காலத்தில் வாழ்க்கையில உங்களுக்கு தெய்வத்துடைய அம்சங்கள் இதெல்லாம் இருக்கா, இந்த மோட்சம் அடையக்கூடிய தன்மைகள் இருக்கா, சித்தர்களை சேரக்கூடிய பாக்கியங்கள் இருக்கா அப்படின்னு துல்லியமாக எங்களால் சொல்ல முடியும். அதே மாதிரி ஒரு சில அமைப்புகளை சொல்லலாம் பொதுவில். அது எப்படின்னா, சனி ராகு சுபத்துவத்தில் இருக்கும்போது அதீத ஆன்மீகத்தன்மை இருக்கும். ராகு உச்சக்கட்ட ஆசைகள் சபலங்கள் இதை தரக்கூடிய அதே ராகு மிகப்பெரிய மோட்சத்தையும் ஆன்மீகத்தையும் தருகிறார். கேது மோட்ச காரகன். ஓரளவுக்கு சுபத்துவத்தில் இருக்கக்கூடிய கேதுவே ஒரு மனிதருக்கு ஆன்மீகத்தை மோட்சத்தை வாரி வழங்குகிறார் என்பதை பொதுப்படையாக சொல்ல முடியும். மூன்றாவதாக வரக்கூடிய கேள்வி, காதல் உறவுகளுக்கு காதல் திருமணங்களுக்கு எனது ஜாதகத்தில் வாய்ப்பு உள்ளதா? இதுலயும் பன்னெண்டு லக்னங்கள் பன்னிரண்டு ராசிகளுக்கு நம்மளால சொல்ல முடியும், நேரம் இல்லை. விருச்சிகத்தை ஒரு உதாரணமா எடுத்துப்போம். ஒரு மனிதனுக்கு காதல் வருமா? ஒரு தலை காதல் வருமா? ரெண்டு தலை காதல் வருமா? ஒரு தலை காதல் யாருக்கு வரும்? காதல் வரணும் அப்படின்னா உங்க ஜாதகத்துல சுக்கிரன் சந்திரன் ரெண்டு பேரும் சுபத்துவத்துல அல்லது ஒருவராவது ஒரு ஓரளவுக்கு வலுப்பெற்று இருக்கிற அளவுல தான் காதல் ஒரு தலையாவது வரும்.
காதல் இருதலை காதலாக மாற வேண்டும்னா சுக்கிரனோ சந்திரனோ ஒருத்தர் அதீத சுபத்துவத்திலையும் ஒருத்தர் பாழடைஞ்சும் இருந்தால் இருதலை காதலாக மாறும். அதே இருதலை காதல் திருமணத்தில் முடிய வேண்டுமா? சுக்கிரனும் சந்திரனும் சம அளவில் வலுப்பெற்று சுபகிரக தொடர்போடு இருந்தால் காதல் திருமணமாக மாறும். இப்ப நம்ம விருச்சிகத்தை பத்தி சொன்னோம். விருச்சிகத்துக்கு சுக்கிரன் ஏழாம் இட அதிபதி, சந்திரன் பாக்யாதிபதி. இந்த ஏழுக்கும் ஒன்பதுக்கும் உடைய சுக்கிர சந்திரர்கள் வலுப்பெற்றிருந்தால், ஒரு எடுத்துக்காட்டுக்கு விருச்சிக ராசி அன்பர்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சம், சந்திரன் ஆட்சி, ஹண்ட்ரட் பர்சன்ட் லவ் மேரேஜ் தான். அல்லது சுக்கிரன் மட்டும் உச்சம், சந்திரன் விருச்சிகத்திலேயே நீச்சம், லவ் பண்ணுவாங்க, கல்யாணமா அஞ்சு லவ் பண்ணாலும் கன்வெர்ட் ஆக முடியாது. அல்லது சுக்கிரனும் நீச்சம் சந்திரனும் நீச்சம், லவ்வுக்கு இவங்களுக்கும் சம்பந்தமே இருக்காது. இதுல ரொம்ப முக்கியமானது சந்திரன் நீச்சம் பெறுகின்ற அந்த மாதிரி ஜாதகத்துல விருச்சிகத்தில் இருக்கும் போதே சந்திரன் நீச்சம் தான். விருச்சிக ராசியை ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டால் விருச்சிகத்திற்கு சந்திரன் வந்து விருச்சிகத்துல நீச்சம் பெறுவார். நம்ம ஏற்கனவே ஒரு அடிப்படை விதி, ஃபண்டமெண்டல் ரூல் வந்து ஒன்று சொல்லியிருந்தோம். சுக்கிரனும் சந்திரனும் சம அளவில் வலுப்பெற்றிருந்தால் மட்டுமே காதல் இருதலை காதலாக இருந்து திருமணமாக மாறும். முதல் அமைப்புல விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் உச்சமா இருக்கார் மீனத்துல. அப்ப சந்திரன் நீச்சமாயிட்டார்ல விருச்சிகத்துல. இந்த சந்திரன் மீது குரு பார்வை விழுந்தால் இருதலை காதல் திருமணமாக மாறும். இப்ப விருச்சிக ராசிக்கு சந்திரன் நீச்சம், சுக்கிரனும் கன்னியில நீச்சமாயிட்டார்னா காதலுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. ரொம்ப முக்கியமானது, சுக்கிரன் உச்சம் பெற்று பாவகிரக தொடர்போடு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும்போது காதல்ல வந்து தோல்வி அடைஞ்சு மன அழுத்தத்தில் ஈடுபட்டு மிகப்பெரிய ஒரு தற்கொலை முயற்சி கூட சில பேர் முயற்சி பண்றாங்க. அந்த அமைப்பிலும் இருக்கு, எல்லோரும் அல்ல. ஆக ஒரு காதல் உங்கள் ஜாதகத்தில் இருக்குங்கிறதுக்கு உதாரணமா விருச்சிகத்தை எடுத்துக்கிட்டேன். விருச்சிக ராசி அன்பர்கள் பல பேர் காதலிக்கிறாங்க. இன்னொரு அமைப்பும் இருக்கு, சுக்கிரனும் சந்திரனும் வலுப்பெற்று இருக்காங்க, பாவ கிரகத்தோட தொடர்பு கொண்டு இருக்காங்க. சனி, ராகு, செவ்வாய், கேது போன்ற கிரகங்களோட தொடர்பில் இருக்காங்க. காதல் திருமணமாக மாறி கலபரியில முடியுது. இல்ல வேற்று மதத்தை, வேற்று இனத்தை, வெளிநாட்டுக்காரங்களை திருமணம் பண்ணால் அந்த யோகமாக அது மாறும். இத மாதிரி அமைப்புல இருக்கு. ஆக இது ஒரு அமைப்புல சொல்றோம். உங்களுடைய லக்னம் ராசிக்கு நீங்க எங்களை தொடர்பு கொண்டா நாங்க துல்லியமா சொல்ல முடியும். நாலாவதா வரக்கூடிய கேள்வி, கிரகங்களின் சஞ்சாரம் குரு சனி சேர்க்கை எனது வாழ்க்கையை எவ்வாறு பாதிக்கிறது? ஒரு உண்மையை தெரிஞ்சுக்குங்க. பன்னிரண்டு லக்னங்களுக்கும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் குரு சனி சேர்க்கை நூத்துக்கு தொண்ணூத்தஞ்சு சதவிகிதத்துல திருமணத்தை நிறுத்திடும். ஒரு அஞ்சு சதவிகிதத்துல திருமணத்தை செய்யும், லேட் மேரேஜை செய்யும். பெரும்பாலான அமைப்புகளில் குரு சனி தொடர்பு திருமணத்தை தள்ளி போடும், டிலே பண்ணும். திருமணத்தை லேட் மேரேஜா பண்ணி அதில் ஏதாவது ஒரு குளறுபடி இருக்கணும். அதாவது வயதுக்கு முதியவர்களை திருமணம் பண்றதோ, தன்னுடைய வயதுக்கு பெரிய பெண்ணை திருமணம் பண்றதோ, இல்லை வேற ஜாதி வேற மதத்துல திருமணம் பண்ணால் சில நன்மைகள் கிடைக்கும். இந்த கலப்பு திருமணம் வந்து மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும், அதுதான் உண்மை. ஆக குரு சனி சேர்க்கையானது குரு சண்டாள யோகம்னு சொல்லுவோம். அது யோகம் அல்ல, தோஷம். திருமணத்தை மேடை வரைக்கும் போய் கூட நிறுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது பொது பலன்களே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல லக்னம் ராசியை வைத்து பிறப்பு ஜாதகத்தை வைத்து பல அம்சங்கள் மாறும். குரு சனி சேர்ந்து இருந்தாலும் திருமணம் ஆகியும் நல்லா இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அது விதி விலக்குகள். ஆக நீங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொள்ளும் போது உங்களுக்கான சிறப்பு பலன்களை துல்லியமாக கணித்து தர எங்களால் முடியும். ஆக இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். அடுத்து வரும் காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subashbalakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.